mm ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி முகுந்தன் முரளி.
கேட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஜோதிடத்தின் மேல அளவு கடந்த ஒரு அன்பு, காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள். அவ்வளோ பெரிய நேசிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து தொடர்ந்து இங்கே பயணிச்சு தண்ணி கேன் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவை அப்படின்னா அவங்க வர்றதுக்கு முன்னாடி அவங்க தண்ணி கேனை கொண்டு வந்து வந்து இறக்கிட்டு வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த மைக் செட்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா மேடம் தான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அந்த ஒரு ஹெல்ப் மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிட கலைக்கு எவ்வளோ பெரிய ஒரு மகத்துவத்தையும் பெரும் உதவியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த ஒரு நன்றி வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு, அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய யூடியூப் சேனல்லாம் நல்ல திறமையாக அற்புதமான முறையில் பேசிட்டு இருக்கிறாங்க. அந்த கருத்துக்களை, தனக்கு தெரிந்த கருத்துக்களை எவ்வாறு மக்களிடத்தில் எளிமையாக கொண்டு கொண்டு போய் செலுத்த வேண்டும், செல்ல வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆழமாக சிந்தித்து அவங்க பேசக்கூடியதில் மிகப்பெரிய ஒரு வல்லவராக இருக்கிறார்கள். அவர்களை இப்பொழுது உங்களுடைய கைத்தட்டலோட பேச வருமாறு வருக வருக என அன்புடன் அழைக்கின்றோம்.
சென்னையில் இதுதான் என்னுடைய முதல் மேடை, கன்னி பேச்சு. இது வரைக்கும் தமிழ் மட்டுமே பேசிட்டு இருந்தவா இப்போ வந்து ஜோதிடம் பேச வந்திருக்கு. நான் பேசிக்காக தமிழ் ப்ரொஃபஸர்.
தெரியலையே.
ஜோதிடம் படிக்கிறவங்க எல்லாருமே கன்னிதான், ஏன்னா அதுவே புதனோட வீடு தான். ஓ, எல்லாருக்கும் ஈஸியாக கொடுத்துட்டாங்க, எனக்கு மட்டும் முகுந்தன் நான் வந்து அஞ்சாம் பாவகம். சரி, அஞ்சாம் பாவகம் தானே, அஞ்சாம் பாவத்தை பற்றி பேசிடலாம் அப்படின்னா, மேடம் நல்லா பார்த்துக்கோங்க, அஞ்சாம் பாவகம் இல்லை அஞ்சாம் பாவக பலன்கள் நோட் பண்ணிக்கோங்க அப்படின்னாரு வந்து காலையில். சரி ஓகே, நம்மளும் அஞ்சாம் பாவம்னா எடுத்தோன்னே ஓகே மந்திரம், புண்ணிய புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணியம் அப்படிலாம் சொல்லிட்டு ஓட்டு போயிடலாம் அப்படின்னா, இல்லை இல்லை எல்லா பலனையும் சேர்த்து சொன்னாதான் அஞ்சாம் பாவத்தோட ஆதிபத்தியம் கரெக்டாக இருக்கும், அதனால அஞ்சாம் பாவத்தை பற்றி பேசணும்னு சொன்னாங்க. கொஞ்சம் சப்ஜெக்டாக போகலாமா? இவ்வளோ நேரம் சாப்பிட்டாச்சு, சப்ஜெக்டாக போகலாம். இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்ற இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு மூன்று விதமாக பார்க்கலாம். முதல்ல அஞ்சாம் பாவகம்னா என்ன, இந்த ஐந்தாம் பாவகம் எனக்கு எத்தனாவது பாவகமா வருது, அது அஞ்சாம் பாவமா வருது தெரியும். ஆனா என்னுடைய லக்னத்திற்கு இந்த ஐந்தாம் பாவகாதிபதி எங்க உட்கார்ந்திருக்காரு, அவர் எனக்கு என்னெல்லாம் பண்ண போறாரு, காலபுருஷனுடைய ஐந்தாம் பாவகாதிபதியும் என்னுடைய பாவக ஐந்தாம் பாவகாதிபதிக்கும் ஏதாவது கனெக்டிவிட்டி இருக்கா இல்லையா, இல்ல அது காலத்துக்கு மட்டும்தானா, எனக்கு அது எந்த முறையெல்லாம் வேலை செய்ய போகுது அப்படின்றத பார்த்தோம்னா, முதல்ல இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்னு சொல்ற பாவமே என்னன்னா, ஒன்னாம் பாவத்திற்கு மந்திரஸ்தானம், கரெக்டா? ரெண்டாம் பாவம் சொல்லக்கூடிய வாக்கு, தனம், இதுக்கெல்லாம் என்ன ஸ்தானம், சுகஸ்தானம். மூன்றாம் பாவம் சொல்லக்கூடிய தைரிய வீரிய விஜயஸ்தானத்திற்கு சிந்தனை ஸ்தானம். நான்காம் பாவம் சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திற்கு தனாதிபதி ஸ்தானம். ஐந்தாம் பாவத்துக்கு அது ஐந்தாம் பாவம் தான். ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய குணரோக சத்ருவுக்கு என்ன ஸ்தானம், விரயஸ்தானம். ஏழாம் பாவம் சொல்லக்கூடிய கலத்திரஸ்தானத்திற்கு லாபஸ்தானம். எட்டாம் பாவம் சொல்லக்கூடிய என்னது திடீர் அதிர்ஷ்டம், பொருள் வரவு, அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இந்த ஐந்தாம் பாவம் எத்தனாம் பாவமா வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பத்தாம் பாவமாக வருது. சரியா? இந்த மாதிரி ஒன்பதாம் பாவத்திற்கு அது ஒன்பதாம் பாவமே வருது. இப்ப இந்த ஐந்தாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் என்னெல்லாம் காரகம் சொல்லப்படுது அப்படின்னா, முதல் பாவம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் லக்னம். இரண்டாம் பாவம் நான் சொன்ன மாதிரி இந்த ஐந்தாம் பாவம்ன்ற விஷயம் என்னன்னா, உங்களுக்கு அடுத்து என்ன, what next, நான் அடுத்து என்ன பண்ண போறேன், நான் இப்போ ஒரு ஆளோட பழகுறேன், அதன் மூலமா எனக்கு ஆதாயம் கிடைக்குமா கிடைக்காதா, நான் ஒரு விஷயத்தை யோசிக்கிறேன், அது எனக்கு சக்சஸ் ஆகுமா ஆகாதா, நான் ஒரு முயற்சி பண்ண போறேன், அதை நான் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணிடுவேனா, எனக்கு ஒரு வண்டி வாகனம் வாகன அமைப்பு அமையுமா அமையாதா, ஓகே நான் ஒரு லவ் பண்றேன், சக்சஸ் ஆகுமா ஆகாதா, இல்லை கழட்டி விட்டு போயிடுமா தெரியாது, ஓகே என் பிள்ளைங்க என் சொன்ன பேச்சு கேட்பாங்களா மாட்டாங்களா, சும்மாவே செல்வியா வந்து என் கை கால்லாம் உதறும். அப்ப இந்த ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய ஒரு பாவத்திற்குள் இந்த ஐந்தாம் பாவம் சொல்லக்கூடிய அந்த ஒரு பாவத்திற்குள் கிட்டத்தட்ட பதினோரு பாவங்களும் உள்ளடங்கி இருக்கின்றன. இதுதான் உண்மை. ஏன்னா இயல்பா நம்ம ஒன்று பார்த்துருப்போம்ல, கிளாஸ்லாம் டான்ஸ் ஆன இப்போ ஒரு ஸ்டேஜ்ல டான்ஸ் ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் ஒருத்தர் இருப்பார், அந்த பக்கம் ஒருத்தர் இருப்பார், இருப்பாங்களா? நடுவில் ஆடுறவங்க தான் நம்மளோட ஃபோக்கஸ்லாம் போகும். அப்ப இந்த மிக முக்கியமான ஒன்று ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய இடத்துல நடுநாயகமா இருக்கக்கூடிய இடம் எது? ஐந்தாம் பாவம் தான். இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்னாலே மந்திரம். இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்னா பூர்வ புண்ணியம். இந்த ஐந்தாம் பாவம் அப்படின்றது புத்திரஸ்தானம். ஓகே, அதெல்லாம் ஓகே. இந்த ஐந்தாம் பாவம்ன்றது கலை, பெயர், புகழ், அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை, கௌரவம், தன்மானம், இது எல்லாமே ஐந்தாம் பாவம். ஓகே, இப்படி இவ்வளவு புனிதமாக சொல்லப்படுகிற அதே ஐந்தாம் பாவம் தான் சூதாட்டம் அப்படின்ற விஷயத்துக்குமே ரகசியமான இடமா காணப்படுது. அப்ப யாரெல்லாம் உழைக்காம சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஐந்தாம் பாவம் தேவைப்படுது, இல்லை இயங்குகிறது. ஓகே, இப்ப ஐந்தாம் பாவத்தை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம் ஜோதிடத்தில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னா புத்திரஸ்தானம், ரெண்டாவது பூர்வ புண்ணியஸ்தானம். இந்த புத்திரஸ்தானமா இருக்கட்டும் பூர்வ புண்ணியஸ்தானமா இருக்கட்டும் எப்படி தீர்மானம் செய்யப்படுது? பூர்வ புண்ணியம்ன்ற வார்த்தையில என்ன இருக்குன்னா உள்ளுக்குள்ள நீங்க பண்ண புண்ணியமும் இருக்கு, நீங்க பண்ண பாவமும் இருக்கு. கரெக்டா? அப்ப இந்த ஐந்தாம் பாவம் எதை சுட்டுகிறது என்றால் கர்மாவை சுட்டுகிறது. இன்டைரக்ட் அது என்ன சுட்டுது? பத்தாம் இடம் சுத்தவில்லை, அஞ்சாம் இடம். நீங்க என்ன கர்மா பண்ணிட்டு வந்திருக்கீங்க, உங்களுக்கு புண்ணியம் இருக்கா இல்லையா, இந்த புண்ணியத்தின் மூலமாக நீங்க வரக்கூடிய இத்தனை விஷயங்களும் உங்களுக்கு குணம், ரோக, சத்ரு, நீங்க வந்து உங்களுடைய எதிரியை வென்றுவீங்களா, இல்ல நீங்க வம்பு வழக்குல தான் மாட்டிக்க போறீங்களா, உங்களுடைய கலத்திரம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்குமா, இல்ல அது மூலமா உங்களுக்கு ஒரு ஏதாவது ஏமாற்றத்தை சந்திப்பீங்களா, இல்ல உங்களுக்கு பாக்கியம் எப்படிப்பட்டதாக இருக்கும், நீங்க பண்ற வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்குமா கிடைக்காதா, லாபம் எப்படிப்பட்டதாக இருக்கும், நீங்க நிம்மதியா தூங்குவீங்களா மாட்டீங்களா, உங்களுடைய காதல் எப்படிப்பட்டதாக இருக்கும், உங்களுடைய சுய கௌரவம் அது எப்படி இருக்கும், உங்களுடைய தனம் வாக்கு எப்படி இருக்க போகுது, நீங்க செய்யற செயல் எந்த மாதிரியான செயலாக இருந்து அது எதிரொலிக்க போகுது அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடிய இடம் எது? இந்த ஐந்தாம் இடம் தான். இயல்பாவே ஜோதிடத்துல ஒரு வழக்கு உண்டு. ஒரு பாவத்திற்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூன்று இடங்களும் மூன்றாம் இடமும் பின்னாடி இருக்கக்கூடிய மூன்றாம் இடமும் இயங்கும். கரெக்டா? அப்படி பார்க்கும்போது ஐந்தாம் பாவத்துக்கு இயங்கக்கூடிய இடம் எது? மூன்றாம் இடமும் ஏழாம் இடமும். இந்த மூணு ஏழு நம்ம என்ன சொல்லுவோம்? காம திரிகோண வீடுகள். ஒரு விஷயம் மூணாம் இடம்ன்றது என்னது? பிளானிங், திட்டமிடுதல். அப்ப இந்த ஐந்தாம் இடம் என்ன? அதை எக்ஸிக்யூட் பண்றது. இந்த ஏழாம் இடம் என்ன? அதோட விளைவை நம்ம எடுத்துக்கொள்ளுதல். ஓகேவா? இந்த மாதிரி பார்க்கும்போது ஒரு மனிதனுடைய அத்துணை விஷயத்திற்கு பின்னாலையும் இருந்து இயங்கக்கூடிய ஒரே ஒரு பாவம் என்னன்னா அது அஞ்சாம் பாவம் மட்டும்தான். வேற எந்த பாவமுமே அதற்கு சப்போர்ட் பண்ணுது. ஐந்தாம் பாவம் ஒருத்தருக்கு நன்றாக அமைந்து விட்டால், லக்னம் கெட்டு போச்சு, லக்னாதி கெட்டு போயிட்டாரு, ஏழாம் பாவம் சரியில்லை, பத்தாம் பாவம் சரியில்லை, எதை பத்தியுமே கவலைப்பட வேணாம். ஐந்தாம் பாவம் மட்டும் ஒருத்தருக்கு நன்றாக அமைந்து விட்டால், அல்லது ஐந்தாம் பாவத்தின் மீது சுபர்களோடு பார்வைப்பட்டு விட்டால், காலபுருஷனுடைய ஐந்தாம் பாவாதிபதியாகிய சூரியன் உங்களுக்கு நல்ல நிலையில் அமர்ந்து விட்டாலே ஆனால் உங்களுடைய வாழ்க்கை புடம் போட்ட தங்கம் மாதிரி ஜொலிக்க ஆரம்பிச்சிடும் நாற்பது வயசுக்கு மேல. இதை எழுதி கன்ஃபார்மா வச்சுக்கலாம். எதை நோக்கியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ இப்படிப்பட்ட இந்த ஐந்தாம் இடம், எல்லாருக்கும் இந்த ஐந்தாம் இடம் வந்து லக்னத்துல இருந்து ஏதாவது ஒரு அஞ்சாம் இடம் வரும். அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி இருப்பார்ல, அவர் அங்கேயே போய் உட்காந்துருவாரா? எல்லாருக்கும் ஒரு இடத்துல போய் உட்காருவாரு. சில பேருக்கு அந்த இடத்துல கிரகம் இருக்கும், சில பேருக்கு அந்த இடத்துல கிரகமே இல்லாம கூட போகும். சரியா? இப்ப வந்தோம்னா இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி, ஏன் நம்ம ஐந்தாம் வீட்டு அதிபதி எடுக்கிறோம் அப்படின்னா, ஒரு விஷயம் எனக்கு வேணும் அப்படின்னா, நான் இப்போ ஒரு வீட்டுக்குள்ள போறேன், எனக்கு வீடுன்னு இருந்தா தானே அந்த வீட்டுக்குள்ள இருக்க விஷயத்துல நான் அனுபவிக்க முடியும். ஒண்ணுமே இல்லாம என்னால் அனுபவிக்க முடியாதுல்ல. அப்ப எனக்கு கிடைக்கக்கூடிய எல்லா பாக்கியமும் அந்த வீட்டின் வழியாகத்தான் எனக்கு பெறப்படுகிறது. ஓகே, அந்த வீட்டின் வழியாக பெறப்பட்டாலும் அதுக்கு இயங்கக்கூடிய காரணிகள் இன்னும் நாளா இருக்கு, பின்னாடி நம்ம அதை பார்க்கலாம். இப்ப ஐந்தாம் வீடு அப்படின்ற வீட்டுல ஒருவேளை இந்த ஒன்பது பேர் இருந்தா என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். ஓகே, அடுத்து ஐந்தாம் பாவாதிபதி உங்களுக்கு எந்த இடத்தில் வருகிறார், லக்னத்திலிருந்து எந்த இடத்துல நிக்கிறாரு, அது என்ன மாதிரியான பலனை கொடுக்கும். காலபுருஷனோட ஐந்தாம் வீட்டு அதிபதி உங்களோட ஐந்தாம் வீட்டு அதிபதியோடு சேர்ந்து இயங்கும் போது அந்த பாவம் எப்படி உங்களுக்கு இயங்க போகிறது. ஒருவேளை உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல கிரகமே இல்லைங்க, அப்ப இந்த ஐந்தாம் இடம் எனக்கு எப்படி இயங்கும், அது இயங்குதா இல்லையா, இல்ல முடங்கி போயிருக்கா, அது எந்த மாதிரி நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா ஜோதிடத்துல ஒரு விடுதலுக்கு சொல்றாங்க. என்னன்னா, அஞ்சாம் இடம்ன்றது ரொம்ப புனிதமான இடம் இல்ல, ஒரு பக்கம் நல்லவன், ஒரு பக்கம் ரொம்ப நல்லவர். அப்ப என்னன்னா ஐந்தாம் இடத்துல பாவிகள் இல்லாமல் இருத்தல் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. அதுக்காண்டி கேது எஸ்கியூஸ் மீ வராதீங்க, என் ஜாதகத்துல அஞ்சுல வந்து உட்காராதீங்க, சனி வராதீங்க, செவ்வாய் பின்னாடி போன்னு சொல்ல முடியுமா? நம்ம என்ன வாங்கிட்டு வந்திருக்கோமோ அதுதான் வரப்போகுது இல்லையா? அப்ப ஒருவேளை இந்த ஐந்தாம் இடத்தில் கேது அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது இருக்கு அப்படின்னா, இல்ல உங்களோட கஸ்டமருக்கு இருக்கு அப்படின்னா, என்ன மாதிரியான விளைவுகளை அந்த ஜாதகர் வந்து அனுபவிப்பார் அப்படின்னு பார்த்தா, சிந்தனையில் ஏதோ ஒரு தடுமாற்றம் இருந்துகிட்டே இருக்க போகுது. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றதே முதல்ல என்னன்னா மனம் சார்ந்த விஷயத்தை சொல்றது. அப்ப கேது வரும்போது ஏதாவது ஒரு சிந்தனை தடுமாற்றம், குழந்தை பிறப்புல ஒரு பிரச்சனையை கொடுக்க போறாரு. அதுக்கப்புறம் நீங்க பண்ற எல்லா முயற்சியும் ஏதோ ஒரு தடங்கள் தடை வந்துகிட்டே இருக்க போகுது. பூர்வ புண்ணியத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழலை கேது வந்து கொடுக்க போறார். ஓகே, இந்த பூர்வ புண்ணியம் அனுபவிக்க முடியாம போற நிலை என்ன ஆகும் அப்படின்னா, கேது ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஒருவேளை இங்கிருந்து குரு பார்த்துட்டாரு, இல்ல வளர்பிறை சந்திரன் பார்த்து விட்டால் ஆனால் அந்த இடம் கொஞ்சோண்டு புனிதப்படுதுன்னு ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஆனா அதுக்காட்டி முழுசா அப்படியே கேது மாறிடுவாரா? மாற முடியாது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய தன்மையை, ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையாக நாம் பெறக்கூடிய ஒவ்வொரு விடயங்களும் அது என்னவாக இருந்தாலும் நம்ம அனுபவிச்சுதான் கழிக்கணுமே தவிர அதை மாற்றவே முடியாது நம்மளால, இல்லையா? அப்ப இந்த இடத்துல கேது இருக்கும்போது சில சில தடங்கல்களை கேது செய்கிறார். இப்ப ராகு வருது. ராகு அஞ்சாம் இடத்துல வந்தா என்ன ஆகும் அப்படின்னா, இவர் தான் என்ன பண்ணுவார்னா முத முதல்ல சூதாட்டத்துக்குள்ள நம்மளை கொண்டு போய் தள்ளி விடுவார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஐந்தாம் இடம் என்ன பண்ணுது அப்படின்னா சூதாட்டத்திற்கூட ஒரு மைய புள்ளி அமையுது. அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்களை கொண்டு வந்து விடுறதுல இந்த ராகுவோட வேலையாகத்தான் இருக்கும். அப்படியே இந்த ஐந்தாம் இடத்துல ராகுவோட வேற கிரகங்கள் சேர்ந்துருச்சு, காதல் கிரகமான புதன் சேர்ந்துட்டாரு, சுக்கிரன் சேர்ந்துட்டாரு அப்படின்ற போது அந்த இடம் இன்னுமே கொஞ்சம் டேமேஜ் ஆகுது. திரும்ப அந்த ஐந்தாம் இடத்துல செவ்வாய் அப்படின்ற ஒரு பிளான்ட் வந்து அமர்றாரு. செவ்வாய்னால நம்ம என்ன தெரியும்? செவ்வாய்னாலே ஒரு ஒரு உடல் வலிமை. செவ்வாய்னா கடன், எதிரி, நோயை கிரியேட் பண்றவர். செவ்வாய் அப்படின்னாலே வந்து நம்மளுடைய பம்பு, வழக்கு இதெல்லாம் சொல்றவர். அப்ப ஐந்தாம் இடத்தில் யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் இருக்கிறதோ அவர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னா, கொஞ்சம் உங்களுடைய இளைய சகோதரரோட அவ்வளோ ஒட்டு உறவெல்லாம் இல்லாம அது வந்து பிரிச்சு விட்டுருது. ரெண்டாவது, எப்படியாவது வாழ்நாளில் ஒரு நாளாவது உங்களை கோர்ட்டு கேஸ் மிதிக்க வச்சிருது. இல்ல நிலம் சார்ந்த, ஏன்னா செவ்வாய்னால நிலம் இல்லையா, நிலம் சார்ந்த ஏதோ ஒரு பங்காளி பஞ்சாயத்தை அது வந்து கிரியேட் பண்ணி விட்டுருது. ஓகே, திரும்ப இந்த இடத்துல சூரியன். சூரியன் இயற்கையாவே அவர் என்னன்னா பாதி சுபர் பாதி அசுபர். அவரை திருமுழு ரஜினி மாதிரி ரெண்டு ஆக்ட் பண்ணுவார். இப்படி நல்லவராகவும் இருப்பாரு, கெட்டவராகவும் இருப்பார். அப்ப சூரியன் உங்களுடைய ஐந்தாம் வீட்டுல எந்த வீட்டுல இருக்காரோ அதை பொறுத்து அந்த வீட்டின் தன்மையோடு இயங்குவார். குறிப்பா சொல்லும் போது ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது ஆளுமை பண்பு நிறைய இருக்கும். ரொம்ப சிம்பிளா சொன்னா அது எந்த வீடா இருக்குன்றதை பொறுத்து அந்த வீட்டு தன்மையோட சேர்ந்து சில பேருக்கு அப்பாவோட அனுகிரகமும் கொஞ்சம் கிடைக்கிறது கம்மியா இருக்கு. அரசு அரசு சார்ந்த வேலைகள் போறதுக்கான வேலை வாய்ப்பு உங்களுக்கு கொடுக்கறதுக்கு சூரியன் உங்களுக்கு உதவுறதுக்கு ரெடியா இருக்காரு. அதன் மூலமாக உங்களுக்கு பணம் வரப்போகுது. ஏன்னா ஐந்தாம் இடம் அப்படின்றதே பணபரஸ்தானம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பதினோரு இடங்களையுமே இயக்கக்கூடிய ஒரே ஒரு இடம் என்ன, அது அஞ்சாம் இடம் தான். அப்ப அஞ்சாம் இடத்தை நோக்கி அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து மட்டும்தான் உங்க வாழ்வியல் முழுக்க முழுக்க இயங்கிட்டு இருக்கு. இதுதான் உண்மை. என்னதான் இருந்தாலும் காலபுருஷோட அஞ்சாம் இடம் எதுங்க?
சூரியன். அவர் போய் எங்கெங்க உச்சமடைகிறாரு? காலபுருஷனுடைய ஒன்னாம் வீடான மேஷத்துல உச்சமடைகிறாரு, லக்னத்துல உச்சமடைகிறாரு. அப்போ யாருக்கெல்லாம் வந்து ஐந்தாம் இடம் நல்லா இருக்கோ, லக்னம் லக்னாதிபதி இல்லாட்டி கூட ஐந்தாம் இடம் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த திசையில் நீங்கள் ஜெயித்து விடுவீர்கள். இதுதான் உண்மை. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல புதன் இருக்காரு. பயங்கர அதிபுத்திசாலியா இருப்பீங்க. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ரொமான்டிக் பர்சனா இருப்பீங்க. நிறைய வந்து எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்குள் இயங்க ஆரம்பிக்கும். திரும்ப ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல இருக்குன்னா உங்களுடைய வாழ்வியல் எதை நோக்கி இருக்குன்னா நிதி சார்ந்து இருக்கும். நீங்க ஒரு அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங் வேலை பார்ப்பீங்க, பேங்க்ல எம்ப்ளாயியா இருப்பீங்க, உங்க அப்பா அதை சார்ந்த வருமானம் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வீட்டுல கண்டிப்பா தையல் மிஷின் இருக்குங்க, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்க வீட்டுல தையல் மிஷின் இருக்கும். வீட்டுல ஒரு ஆசிரியராவது கண்டிப்பாக ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஓகே, அதுக்கப்புறம் திரும்ப வந்தீங்க அப்படின்னா சந்திரன், இதுதான் சூப்பர். வளர்பிறை சந்திரனா மட்டும் அந்த இடத்துல ஐந்தாம் இடத்துல அமைச்சிட்டானா நீங்க தான் வந்து சொல்ல வேணாம் கோடீஸ்வரர். ஏன்னா காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் என்னது? சந்திரன் தான். வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஆளே சந்திரன் தான். மனோதிடம், எக்ஸ்ட்ராடினரியான will power, பயங்கரமான ஆளுமை சக்தி, கிரியேட்டிவிட்டி, இது எல்லாமே அங்க இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுக்கு கொடுக்கக்கூடியவராக இருப்பார். இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. இது ஐந்தாம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் உங்களுக்கு தரக்கூடிய மதிப்பீடு. இப்ப எனக்கு அஞ்சுல கிரகமே இல்லைங்க, அப்ப என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஐந்தாம் இடம் உங்களுக்கு காலபுருஷ தத்துவப்படி எத்தனாம் பாவமா வருது? இப்ப ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒருத்தர் இருப்பார். இப்ப செவ்வாய் எக்ஸாம்பிள் ஐந்தாம் வீட்டு அதிபதியா இருக்காரு உங்களுக்கு, ஓகேவா? ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய். ஆனா அவர் போயிட்டு அஞ்சாம் வீட்டுல இல்ல, அவர் போய் ஒன்னாம் வீட்லயோ ரெண்டாம் வீட்லயோ உட்கார்ந்துருக்காரு. அப்ப அஞ்சாம் வீட்டு பலனை கொடுப்பாரா? கொடுக்க மாட்டாரு. ஒன்னாம் வீட்டு பலனின் வழியாக அஞ்சாம் வீட்டை இயக்குவார். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல அஞ்சாம் வீட்டுல எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா ஒன்னா அந்த கிரகம் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறதோ அந்த பலனை உங்களுக்கு தரும். அப்படி இல்லை என்றால் அந்த வீட்டின் பலனை உங்களுக்கு தரும். இது ரெண்டுமே நடக்கும். ஒருவேளை கிரகம் இருக்கிற வீடு வந்து சுபத்துவமான வீடாக இருந்ததனால் கண்டிப்பாக தொண்ணூறு விழுக்காடு அந்த வீட்டின் வழியாகத்தான் உங்களுக்கு ஐந்தாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா ஐந்தாம் வீட்டின் வழியாக சூரியன் எப்பெல்லாம் உங்களை கிராஸ் பண்ணி வராரோ அந்த நேரத்தில் உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு பாவகம் இயங்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்க வந்து ஒரு சாதாரணமாக சொல்லாம எல்லாமே பெருசா இருக்கீங்க இருந்தாலும் சொல்றேன், ஒரு லவ் ப்ரப்போஸ் பண்ணுன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களோட ஐந்தாம் வீடு புதன்ல இருக்கு, ஐந்தாம் வீட்டு அதிபதி புதன்ல இருக்காரு. அப்ப சூரியன் வந்து கரெக்டா வைகாசி தாண்டி ஆண்டி மாசம் வரும்போது என்ன ஆகும்னா அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய உங்களை திங்க் பண்ண வைப்பாரு. ஏன்னா ஐந்தாம் இடம்னாலே திங்கிங் தான், நிறைய உங்களுக்கு மன ரீதியான அந்த இதை சொல்ல வைப்பாரு. திரும்ப நாலஞ்சுக்கு வரும்போது என்ன பண்ணுவாரு, போய் சொல்லிடுவோம், அடி வாங்கினாலும் பரவாயில்ல போய் சொல்லிடுவோம் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை கிரியேட் பண்ணி விட்டுருவார். இது ஐந்தாம் இடத்தில் நின்ற கிரகத்துடைய பலன்கள். ஓகே, இப்ப என்னுடைய ஐந்தாம் வீட்டு அதிபதி அவர் யாரா வேணா இருந்துட்டு போறாரு. அவர் சூரியனா இருக்கட்டும், செவ்வாயா இருக்கட்டும், அவர் புதனா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும். இப்ப என்னோட ஐந்தாம் வீட்டு அதிபதி ஒன்னாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு. என் லக்னத்துல என்னோட ஐந்தாம் வீட்டு அதிபதி இருக்காரு. அவர் என்ன மாதிரி எனக்கு இந்த வாழ்வியல் குடுப்பனைகளை கொடுப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா முதல்ல என்ன பண்ணுவார்னா நிறைய இறைத்தன்மையை எனக்குள் கிரியேட் பண்ணுவார். ஏன்னா ஐந்தாம் வீடு நான் சொன்ன மாதிரி ஒன்றுக்கு அஞ்சு மந்திரம், நல்ல குழந்தை பேரு, சந்தான குழந்தை பேரை கொடுப்பார். நிறைய காசு பணத்தை கொடுப்பாரு. முதல்ல மனோதிடத்தை கொடுப்பார், செல்ஃப் கான்பிடண்ட்டை கொடுப்பார். யார் வந்தாலும் நான் பார்த்துக்கலாம் போ அப்படின்ற மாதிரியான தன்மையை கிரியேட் பண்ணி கொடுப்பார். ஓகே, திரும்ப ஐந்தாம் அதிபதி என்னோட ரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. அப்ப எப்படி இருக்கும்னா என்னுடைய வேலை என்னன்னா வாயாலே பிழைக்கிறது. ஸோ வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அத்துணை பெயருக்கும் ஐந்தாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி சாரத்திலேயோ ரெண்டாம் அதிபதி பார்வையிலோ ரெண்டாம் வீட்டில் இருந்தாதான் அவங்களால அந்த வேலையை செய்ய முடியும். அப்போ ஒரு சின்ன ஒரு கால்குலேஷன் போலாமா? ஒரு கணக்கு, சின்ன கணக்கு. யாரெல்லாம் ஜோதிடர்களாக இருப்பீர்கள்? யாருக்கு ஜோசியம் வரும்? இல்லை யாரு ஜோதிடம்ன்ற விஷயத்தை வந்து பார்ப்பீங்க? யூடியூப் திறந்தாலும் வேற எல்லாம் எவ்வளோ இருக்குல்ல, ஆனா ஜோதிடம்ன்ற விஷயத்தை பார்ப்பீங்க. அப்ப இந்த ஜோதிடம்ன்ற கலை உங்களுக்குள் வரணும்னா ஒரு சின்ன தம்ரூல். புதன் அப்படின்ற பிளானட்டு ஒன்னா உங்களுக்கு லக்னமோ இல்ல லக்னாதிபதியா இருக்கணும். இல்ல உங்களோட இரண்டாம் வீட்டுல புதனோ இல்ல புதனோட வீடு உங்களோட ரெண்டாம் வீடா இருக்கணும். நான் சொல்றது புரிஞ்சிச்சா? மிதுனமோ இல்ல கன்னியோ உங்களோட ரெண்டாம் வீடா இருக்கணும். அப்படி இல்லாட்டி உங்க ரெண்டாம் வீட்டுல புதன் இருக்கணும். இல்லைங்க, இதுவுமே இல்லை. உங்க லக்னாதிபதியோட புதன் சேர்ந்து இருக்கணும். அதுவும் இல்லைங்க. அப்போ கண்டிப்பாக உங்க லக்னாதிபதி புதன் சாரத்துல இருக்கணும். இப்படி இருந்தா மட்டும்தான் நீங்க ஜோசியக்காரங்க, இல்லாட்டி ஜோதிடம் என்பது உங்களுக்கு வரவே வராது. அப்போ ஒரு இறை வாக்கால் பிழைக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஜோதிடருக்கு புதன் அப்படிங்கிற பிளானட் எப்படி இயங்கப்படுகிறதோ அந்த மாதிரி பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய அத்துணை விஷயங்களையும் உள்வாங்கிறதுக்கு யார் தேவை? சூரியன் அப்படின்ற ஒரு ஆள் தேவை. அப்ப இந்த சூரியன் நம்மளோட இந்த கட்டத்துல எந்த கட்டத்துல இருக்காரோ அந்த பாவகத்தின் வழியாகத்தான் சூரியனுடைய ஐந்தாம் இடத்துடைய காரகத்துவத்தை அவர் வழங்குவார். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லலாம். அஞ்சாம் இடத்துல எந்த பிளான்ட்டுமே இல்லை, ஆனா எனக்கு எப்படி அஞ்சாம் இடம் இயங்குதுன்னே எனக்கு தெரியல அப்படின்னா, நான் சொன்னேன்ல உங்களோட ஐந்தாம் வீட்டு அதிபதி எந்த வீட்டுல போய் உட்காந்துருக்காரு. ஒருவேளை இப்ப மேஷ லக்னம், ஐந்தாம் வீட்டுல யாரும் இல்லை, அப்ப ஐந்தாம் வீட்டு அதிபதி யாரு? சூரியன். அவர் ரெண்டுல போய் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க. அப்ப ரெண்டாம் வீடுன்றது யாரோட வீடு? சுக்கிரனோட வீடு. ரெண்டாம் வீடுன்றது என்ன? காலபுருஷனுக்கு தனம், வாக்கு, கல்வி ஸ்தானம். கண்டிப்பாக இந்த ஐந்தாம் வீட்டு அதிபதியான சூரியன் ரெண்டுல போய் உட்காரும் போது அந்த குடும்பத்தில் வாக்கால் பிழைக்கக்கூடிய டீச்சர்களோ ப்ரொஃபசர்களோ வாத்தியார்களோ வக்கீல்களோ ஜோதிடர்களோ கண்டிப்பாக இருப்பார்கள். அப்படி இருந்தாதான் சூரியன் போய் அங்க உட்காருவாரு. அதே மாதிரி உங்களுடைய ஐந்தாம் அதிபதி மூணுல உட்கார்ந்துருக்காரு. அப்ப என்ன ஆகும்? நீங்க எப்படிப்பட்ட ஆளா இருப்பீங்க அப்படின்னா பயங்கரமான ஹார்ட் ஒர்க்கரா இருப்பீங்க. ஒரு விஷயத்தை திரும்ப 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 பண்ணக்கூடிய ஆளா இருப்பீங்க. பண்ற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் தரக்கூடியதாக இருக்கும். ஒரு முயற்சியை ஒரு தடவை பண்ணிட்டு விட மாட்டீங்க. இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்ற டைலமாவோடையே உங்களோட முயற்சிகள் அனைத்தும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த மூன்றாம் வீட்டுல எந்த கிரகங்கள் கூட இருக்கு அப்படின்றத பொறுத்து ஒண்ணு இருக்கு. இயல்பாவே ஒன்று சொல்லுவாங்கல்ல, என் கூட எதை சேர்ந்திருக்கோ அதை பொறுத்து தான் நான் இயங்குவேன். அந்த மாதிரி உங்களுடன் சேர்ந்த கிரகங்கள் அதனுடைய தன்மையும் ஒரு ஐம்பது விழுக்காடு கொடுத்து இந்த ஐந்தாம் இடம் அப்படின்றது இயங்கிக் கொண்டே இருக்கும் உங்களுக்கு முழுவதும். இப்ப நான்காம் வீட்டுல இருக்காரு.
இப்ப நான்காம் வீட்டுல வந்துட்டு ஐந்தாம் அதிபதி இருக்காரு. எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த இடத்துல தான் ஒரு செக்கு. நான்காம் இடம் என்னதான் காலபுருஷனுக்கு சுகபோக வாழ்க்கையை கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும், மண்டி வாகனம் உடமையை தரக்கூடிய இடமாகவே இருக்கட்டும், ஆனா இந்த இடத்துல புத்திர தோஷத்தை உருவாக்கி விடுகிறது. அப்ப ஐந்தாம் அதிபதி போய் நாலுல இருக்கிறது, கேந்திரம் ஏறி இருக்காரு, அதெல்லாம் சொல்ல முடியாது. ஒன்பதாம் அதிபதி பத்துல ஏறி இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி நான்காம் அதிபதி ஐந்துல ஏறி இருந்தாலும் ஒரு வகையில் நல்லதுதான். ஆனாலும் இந்த இடத்தில் புத்திர தோஷத்தை உண்டாக்குகிறது. இப்ப ஐந்தாம் அதிபதி ஐந்துல இருக்காரு. இப்ப யூஸ்வலா இந்த ஐந்தாம் அதிபதியா ஒரு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போம் நம்மளுக்கு. இப்ப குரு வந்து ஐந்தாம் அதிபதியா இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் போய் கடகத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப நம்மளாம் என்ன சொல்லுவோம், அப்ப ஐந்தாம் அதிபதி சூப்பர், குரு எங்க இருக்காரு, உச்சமாயில இருக்காரு, மீன லக்னம், குரு போய் கடகத்துல உட்காந்துருக்காரு. நம்ம என்ன நினைப்போம், குரு உச்சமா இருக்காரு, சூப்பரா இருக்கு, உனக்கு சூப்பரான பிள்ளையெல்லாம் பிறக்கும், அதுவும் அறிவார்ந்த பிள்ளையெல்லாம் பிறக்கும் அப்படின்னு சொன்னோம்னா இந்த இடத்துல அங்கதான் என்ன ஆகுது, ஒரு சின்ன ஒரு மைனஸ் வருது. அதுவே அந்த சந்திரன் என்ன பண்ணிட்டாரு, ரோகிணி வீட்டுல உட்காந்துட்டாரு, ரோகிணி நட்சத்திரத்துல அமர்ந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ சந்திரன் உச்சமடையக்கூடிய சுக்கிரன் வீட்டுல யார் உட்காந்துருக்கா, சந்திரன் உட்காந்துருக்காரு. அப்படி பார்க்கும்போது இவர்களுக்கு புத்திரஸ்தானம் மறுக்கப்படுகிறது. ஏன்னா குருதான் வந்து குரு ஐந்தில் அமரும் போது காரகோ பாவனாஸ்தி அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்க இயக்குகிறார். அப்ப என்னதான் குரு உச்ச குருவாக இருந்தாலுமே அந்த இடத்தில் உங்களால், உங்கள் பிள்ளைகளால், உங்கள் பூர்வீகத்தால், உங்களுடைய கருத்துக்களால், உங்களுடைய சிந்தனைகளால் உங்களுக்கு நற்பெயர் கிடைக்க போவதே இல்லை. அப்ப எப்படி இருக்கணும் இந்த குரு? ஒருவேளை ராகுவோட சேர்ந்தாரு வச்சுக்கோங்களேன், சூப்பரா இருப்பார். யூஸ்வலா நம்ம ஒரு சொல்லுவோம்ல, குரு ராகுவோட சேர்ந்தா என்ன, குரு சண்டால யோகம். ஆனா இந்த இடத்துல குரு சண்டால் தான் மாற மாட்டாரு. அப்பதான் குரு நல்ல விஷயத்தையே கொடுப்பாரு. ஏன்னா அந்த இடத்துல என்ன ஆகும், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, குரு வந்து ஐந்தாம் வீட்டுல இருக்கும்போது கண்டிப்பாக சுபத்துவமா இல்லாம ராகுவோட பார்வையாலோ கேதுவோட பார்வையிலோ செவ்வாவோட இணைந்தோ இல்ல சூரியனோட பலம் பெற்றோ இருந்தார்களே ஆனால் மிகச்சிறந்த முன்னேற்றம், நல்ல குழந்தை பேரு, நல்ல வருமானம், நல்ல கௌரவம் இதெல்லாம் இருக்கும். ஆனாலும் அந்த அஞ்சாம் இடத்தோட தன்மை, குருவோட தன்மை மாறாது இல்ல, அது அப்படியே தானே இருக்க போகுது. அப்ப என்ன ஆவார்னா பயங்கரமான ஒழுக்க சீலராக இருப்பார். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பாவகம் ஒன்றை கொடுக்கும் ஒன்றை கெடுக்கும். எல்லா பாவமும் எல்லாமே கொடுத்துறாது இல்ல. அப்போ ஒரு பக்கம் எல்லாத்தையுமே கொடுத்தாலும் ஏதோ ஒரு பக்கம் மைனஸ் வைக்கும். அப்போ ஒரு நாற்பது விஷயம் நல்ல காரகத்துவம் கொடுத்ததுன்னா ஒரு நாலு விஷயம் கெட்டதை தான் கொடுக்கும். அது நல்ல கிரகமாக இருந்தாலும் சரி, அது பாவ கிரகமாக இருந்தாலும் சரி. அது பாவகிரகமா இருக்கும்போது முப்பது விதம் கெட்டதை கொடுத்துட்டு இருபது விதம் நல்லதை கொடுக்க போகுது, அவ்வளவுதான். அப்ப அந்த வகையில பார்க்கும்போது குரு இருக்கிறது அப்படின்றது கொஞ்சம் சிறப்பான தன்மையாக இந்த இடத்துல இல்லை. ஓகே, ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறார். ஐந்தாம் இடத்துல யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்கோ, ஐந்தாம் இடத்தை சுக்கிரன் பார்க்கிறாரோ, இல்ல ஐந்தாம் அதிபதியோடு சுக்கிரனுடைய சேர்க்கை இருக்கிறதோ, அவர்களுக்கு தான் மிகச்சிறந்த ஜோதிடம் என்பது வரும், மிகச்சிறந்த சொல்வாக்கு என்பது வரும்.
மிகச்சிறந்த ஞானம் வரும், மிகச்சிறந்த கலா ரசிகண்டா நீ அப்படின்னு சொல்ற மாதிரி அப்படியே ஒவ்வொரு விஷயம் பார்த்து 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 ரசிச்சு ரசிச்சு அவர்கள் அவர்களுடைய தொழிலை மேற்கொள்வார்கள். ஏன்னா எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம்ல, ஜோதிடருக்கு எல்லா காரகத்துவம் தான் வேணும். ஆனா மிக முக்கிய காரகத்துவம் சனியோடையதும் சுக்கிரனுடையதும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி ஐந்துல சுக்கிரன் உட்காந்துட்டாருன்னா மந்திரத்தின் மூலமாக மட்டுமே அவர்களுடைய வாழ்க்கையை ஜொலிக்க வைக்க முடியும். நீங்க வேற எந்த பரிகாரம் பண்ணாலுமே ஜெயிக்காது. இப்போ உங்களுடைய ஐந்தாம் அதிபதி நேரம் ஆயிடுச்சு, நான் சிம்பிளா சொல்றேன், நீங்க ஒரு நாலு விஷயம் மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை உங்க ஐந்தாம் அதிபதி காற்று ராசியில இருக்காரு, எல்லாத்தையும் மனுஷன் ஐந்தாம் அதிபதி காற்று ராசியில இருக்காரு, நீங்க என்ன பண்ணும்? ஒண்ணுமே பண்ண வேணாம். உங்களுக்கு பிடிச்ச கடவுள்கிட்ட உட்காந்து சின்ன ஸ்லோகம் சொல்லுங்க. காத்துனாலே வாயால் சொல்லக்கூடிய ஸ்லோகம். அந்த மாதிரி காட்சி மூலமாக நீங்க ஸ்லோகம் சொல்றீங்க, பாட்டு பாடு பாருங்க, நீங்களாச்சும் உங்க கடவுளாச்சும் கும்பிட்டு போயிட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான வேலையை ஐந்தாம் அதிபதி உங்களுக்கு கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. ஐந்தாம் அதிபதி நீர் ராசியில இருக்காரு. ஐந்தாம் அதிபதி நீர் ராசியில இருந்தா நான் என்ன மாதிரியான தன்மையெல்லாம் பண்ணுவேன்? நிறைய தண்ணீர் தானம் பண்ணுங்க, அதுவே ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இல்ல அப்படின்னா கடல் உள்ள இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த ஐந்தாம் வீட்டு அதிபதி யாருன்னு தெரியும்ல, ஐந்தாம் எந்த வீட்டுல போய் நம்ம வீட்டு ஐந்தாம் அதிபதி உட்கார்ந்துருக்காரு, சுக்கிரனா இருந்தா கடல் இருக்க அம்பாள் கோயிலுக்கு போக, மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வாங்க இங்க பெசன்ட் நகர்ல. அப்படி இல்லாட்டி முருகனா இருந்தா திருச்செந்தூர் போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நீர் சார்ந்த தன்மையில் நீங்கள் போய் வணங்க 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 அந்த இடம் உங்களுக்கு பயங்கரமான பவர்ஃபுல்லாக இயங்க போகிறது. ஐந்தாம் அதிபதி நெருப்பு ராசியில இருக்கு, நம்மள மாதிரி கபாலிடாவா இருந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ணா கோவில்கள்ல சம்பத்துக்கள் வாங்கி கொடுங்க. இல்லையா விளக்கெரியறதுக்கு என்ன எல்லாம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் வாங்கி கொடுக்கும்போது உங்களால் ஐந்தாம் அதிபதி இன்னும் கொஞ்சம் அழகாக பலப்படுவார். அதே மாதிரி ஐந்தாம் அதிபதி உங்களுடைய நிலராசியில் இருந்துச்சு, நான் என்ன பண்ணும்? மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ஐந்தாம் அதிபதி நிலராசியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். ஐந்தாம் அதிபதி நிலராசியில் இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வருடத்திற்கு ஒரு தடவையாவது திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வாங்க, உங்க லைஃப் வேற மாதிரி வேலை செய்யும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி காலபுருஷோட ஐந்தாம் அதிபதி யாரு? சூரியன். அவருடைய இடம் என்ன? திருவண்ணாமலை. அங்க போய் நீங்க பாத யாத்திரையா நிலமா நடந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அங்க ராகு இருந்தாலும் சரி, கேது இருந்தாலும் சரி, சனி இருந்தாலும் சரி, செவ்வாய் இருந்தாலும் சரி, மிகச்சிறந்த நன்மைகளை மட்டுமா கண்டிப்பாக வழங்குவார். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு. அற்புதமான கருத்துக்களை கொடுத்த டைம்ல கட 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 கடன்னு சரவடியாக வெடித்த நம்முடைய வித்யா கார்த்திக் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போற்றி சந்தனமலை அணிவித்து சிறப்பு செய்ய இருக்கின்றது. உங்களுடைய கைத்தட்டலோட யதார்த்த ஜோதிட செல்வி தாம் ஐயா அவர்கள். மேடம் அப்படி முன்னாடி போங்க. அப்படி.
இன்ன வரைக்கும் ஏதோ பட்டாசு சட்டத்தை சத்தத்தில் இருந்த மாதிரியே இருந்தது பின்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்து. இதான் ஃபஸ்ட் டைம் பேசுகிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நம்பிக்கை இல்லை எனக்கு, ஃபஸ்ட்டு டைம் தான் பேசுகிறாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ இருந்தாலும் வாழ்த்துக்கள். இன்னும் மென்மேலும் ஜோதிடத்துறையில் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் கரகோஷத்தை கொடுத்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.